வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கேஎல் கொண்டு வந்திருக்கோம். நம்ம வந்து Dear கொண்டு வர முடியாத சில காரணத்தினால வந்து இப்போ தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளாக நம்ம வந்து Dear போட முடியாமல் போகுது. அந்த டைமில் வந்து நமக்கு ஒர்க் இருக்கிறதுனால அதை நம்ம கண்டினியூ பண்ண முடியல. அதனால் தயவுசெய்து மன்னிச்சிருங்க. ஏன்னா நமக்கு வந்தால் ஒரு மணி ரிசல்ட்டு, அது போக ஆறு மணி ரிசல்ட்டு கரெக்டாக நம்ம வந்து ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்மளால் போட முடியல. ஆனால் அதுக்கான டைம் வந்து சுச்சுவேஷன் வந்து நமக்கு அமையலை. அதனால் நம்ம வந்து ஒர்க் போயிட்டுருக்கிறதுனால, ஏன்னா நீங்கள் வந்து எனக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த போடுறதுனால எனக்கு ஏதாவது பெனிஃபிட் கிடைக்காதுன்னா ஒன்றுமே இல்லை. டியரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதுவுமே கிடையாது. நம்ம வந்து சும்மா தான் போட்டுட்ருக்குறோம். ஏன்னா அதுலேருந்து எந்த விதமான பெனிஃபிட் இல்லை. ஒரு ஐநூறு பேர் பார்க்குறாங்க அப்படின்னா ஐநூறு பேருக்கெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒன்றுமே கிடைக்காது. சும்மா நம்ம நெட் செலவு நெட்டு செலவு பண்ணுறதுக்கு மட்டும்தான் எனக்கு கிடைக்குமே தவிர அது வந்து ஒரு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ வந்து Dear கொடுக்குறேன். முடிஞ்ச மட்டும் நம்ம Dear கேஎல் கொடுக்குறேன். கேஎலுக்கு முடிஞ்ச மட்டும் உங்களுக்கு டியரும் கொடுக்குறேன். ஏன்னா அது வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே ஒரு ட்ரா முடிஞ்சிடும். ஆனால் அதனால் கொடுக்க முடியல. ஆனால் இது அப்படி கிடையாது. இன்றைக்கி நமக்கு போட்டோம்னா நாளைக்கு மூணு மணி வரைக்கும் நம்மளால் ப பண்ண முடியும். கிட்டத்தட்ட இடையில ஒரு பத்து ஹவர்ஸ் இருக்குது. பத்து ஹவர் இருக்கும்போது நமக்கு நிறைய வியூஸ் வியூஸ் ஒரு ஆயிரத்தை தாண்டி கிடைக்கும் போது நமக்கு ஏதாவது நம்ம அந்த இன்டர்நெட் கட்டினது போக மிச்சம் ஏதாவது நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதனால தான் போடணுமே தவிர வேறு ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. டியரில் முதல்ல மாதிரி நமக்கு அதுலேருந்து ரெவன்யூ நிறைய ஜென்ரேட் ஆகிறது கிடையாது. பட் அதை மட்டுமே நம்பி நம்மளால் வந்து வீடியோ மேக் பண்ண முடியல. இன்டர்நெட்டுக்கு மட்டும் நம்ம தொடர்ந்து வந்து அதில் மூணு வீடியோலாம் போட்டுட்டு இருந்தோம் நிறைய, அதெல்லாம் பார்த்துப்பீங்க. பட் அதெல்லாம் நம்ம போட முடியல. பட் நீ வருங்காலங்களில் கண்டிப்பாக வேணால் முடிஞ்சால் நம்ம Dear போடுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கேஎல் வந்து நிறைய வியூஸ் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டியரும் சேர்த்து போடுவோம். சரிங்களா? இப்போ நம்ம இதில் வந்து நம்ம karunya ப்ளஸில் வந்து, ஏன்னா இது ரொம்ப நாள் வீடியோ போடாமல் வச்சுருந்தா நிறைய வியூஸ் போக பார்க்க மாதிரி இருப்போம். நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்லாம் வீணாக போவாங்க. அதுக்காக தான் நம்ம போடுறோம். இருபத்தி மூணாந்தேதி karunya plus நாளைக்கு இதில் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் தெள்ள தெளிவாக கேஎல் நமக்கு எப்படிலாம் ஆடனா வின்னிங் வரும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்ப்போம். கண்டிப்பாக நமக்கு இதுலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் முயற்சி பண்ணி எடுத்து பார்ப்போம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து இருபத்தி மூணாந்தேதி இல்லையா? இருபத்தி மூணாந்தேதி நமக்கு karunya plus ஐநூற்றி தொண்ணூற்றி நாலாவது கொடுக்கணும். karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. karunya பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு பேஸ் அடுத்தாங்கன்னா அந்த பேஸ் அந்த மாதம் பூரா கொண்டு வருவாங்க. இப்போ போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாட்டி karunya plus பாருங்கள், ஐநூற்றி தொண்ணூற்றி மூணாவது பாருங்கள், நமக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்படின்னு நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கு முதல்ல தொண்ணூற்றி ரெண்டாவது ட்ராவலை பாருங்கள், நமக்கு நானூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதுவும் நமக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயும் நமக்கு ஒரு சில மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ரெண்டு நம்பருமே ஒரே மாதிரியான மெத்தடில் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், அதில் இந்த ஏழாம் நம்பரை நமக்கு பிரதானமாக மெயின் நம்பரை வச்சு, அதாவது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு ஏழாம் நம்பரும், அடுத்து நானூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு ஏழாம் நம்பரும் ஏழாம் நம்பர் பேசிக்காக வச்சு கொண்டு வந்திருக்காங்க. பட் அந்த மாதிரி கொண்டு வரக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். அதை நீங்கள் ஏதாவது கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் அதிகமாகவே வரும். சரியா? நான் karunya பெருசாக பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா ரெண்டு நம்பர் நம்ம ஆல் போர்டில் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏ போர்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பி போர்டில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் இன்றைக்கி என்னெல்லாம் பெண்டிங் நம்பர் இருந்துச்சு, இனி என்னென்ன நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் நேற்று வந்துருந்துச்சு, இன்றைக்கி ஒன்று, பி போர்டில் வந்து அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு முப்பத்தி ஆறு நாளாக நமக்கு வந்து ஒன்றாம் நம்பர் இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒன்றாம் நம்பர் வந்துருந்துச்சு சூப்பராக. சரிங்களா? இது வந்து நமக்கு பெண்டிங்கில் இல்லை, நமக்கு வந்துருச்சு. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ஒன்று தான். ஏன்னா நமக்கு இன்னையோட சேர்த்திங்கன்னா தான் ரெண்டு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் அறுபத்தி ஆறு, பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு பதினாலு. இது நேற்றைய நம்பர், இன்றைக்கி நம்பர் இனிமேல் தான் வரும். சரி, அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. இன்றைக்கி வந்து நாலு நம்பர் வந்துருச்சு, அப்போ இன்றைக்கி வந்துருச்சு ஒரு நம்பர். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாற்பத்தி நாலு, பி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு நாளாக பெண்டிங் இருந்துச்சு, அது இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து அஞ்சாம் நம்பர் நமக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? அப்போ அடுத்து நமக்கு பி போர்டில் மட்டும் எட்டு நாள் பெண்டிங். அடுத்து நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, இன்னையோட சேர்த்துனா மூணு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் வந்து இருபத்தி ஒன்பது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நாளைக்கு எப்படி வருது? ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துருச்சு. சரியா? அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி நாலு, பி போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நேற்று ஒரு நாள் ஆச்சு, ஆமாம், பெண்டிங்லேருந்து எடுத்துட்டாங்க. பதினோரு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு, நமக்கு எடுத்திருந்தாங்க. அது மாதிரி நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் இருபத்தி நாலு நாளாக பெண்டிங் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் இருபத்தி எட்டு, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் ஏழு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதை நம்ம கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் வருது. எனக்கு இதில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு நாளைக்கு என்ன வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் தான் பிரதானமாக வரணும். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மெத்தட் நீங்கள் கொஞ்சம் ஃபா ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருதா? நம்ம என்ன சொல்கிறோன்னா நமக்கு இங்கே பாருங்கள், நமக்கு வந்து ஒன்று நாலு ஆறு அப்படின்னு வருது. அதே மாதிரி இங்கே ஒன்று நாலு ஆறு அப்படின்னு வருது பாருங்கள், ஒன்று நாலு ஆறு. அது மாதிரி நம்பர்கள் மறுபடியும் திரும்ப இங்கே ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் ஒன்று நாலு ஆறு ஆறாம் நம்பர் நமக்கு ஏ போல் ஆடலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த பேட்டர்ன் வைஸ் அப்படி நம்பர் வருதுன்னா பாருங்கள், பேட்டர்னில் ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். முழுக்க முழுக்க இது பேட்டர்ன் பேஸை பேஸை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பேட்டர்ன் நம்பர் ஃபுல்லாகவே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஆறாம் நம்பருங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம் அப்படிங்கிற நினப்பில் நம்ம ஏ போர்டு நம்ம ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க.
அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பர். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோன்னா இங்கே வந்து பாருங்கள், இப்போ நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. அதே மாதிரி இந்த இடத்துல கீழே அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா உங்களுக்கு அதே மெத்தட் நமக்கு ஒரு நாலு ஒன்று அஞ்சு நாலு ஒன்று அஞ்சு அந்த மாதிரி மெத்தட் வரும். அப்போ அஞ்சாம் நம்பரும் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த கணக்கில் தான் நாம் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நாலு ஒன்று அஞ்சு இந்த மாதிரி மெத்தட் வருதான்னு பாருங்கள். இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி பி போர்டு பொறுத்த வரைக்கும் பி போர்டுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பரில் நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே வந்திருக்குன்னா எழுநூற்றி நாற்பது அப்படின்னு அவங்க வந்துச்சு. அதுக்கப்புறம் நமக்கு நாலு நம்பர் வரல. பட் நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் நமக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்கலாம். நாலாம் நம்பர் வந்து பி போர்டில், வேறு எங்கேயும் இல்லை, பி போர்டில் பி போர்டில் மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்ட்லையும் பட் இருக்குது. சி போர்டில் நம்ம நாள் பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு வந்து என்ன தோணுதுன்னா அஞ்சுக்கு நாலு ஏற்கனவே ஆடிக்கிறாங்களே, அஞ்சுக்கு நாலு நாலுக்கு அஞ்சுன்னு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல ஆடி இருப்பாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே பேஸ் தான் அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பரும் ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் தான் நான் கொடுக்குறேன். ஏன்னா நாளைக்கு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஏழு அஞ்சுக்கு ஏழுன்னு இருக்கு இல்லையா, அந்த அஞ்சுக்கு ஏழு இல்லைன்னா நாலுக்கு அஞ்சு அந்த நம்பர் அப்படியே ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் பி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன், நாலு ஏழுங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு இருக்கலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கணக்கு. இருக்கான்னு பாருங்கள். என்னுடைய கணக்குன்னு சொன்னால் பொதுவாகவே கணக்கில் வரக்கூடிய நம்பர் அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் வேணால் நம்மளுக்கு செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு நூற்றி பதிமூணுலேருந்து நானூற்றி ஐம்பத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று எப்படி வந்துச்சுங்கிற அந்த அந்த லிஸ்ட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான மெத்தட்ஸ் நிறையா ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா இதில் நிறைய கூட்டல் கழித்தெல்லாம் நீங்கள் போட்டு தான் இந்த பிரித்து எடுக்க போகிறீங்க. நம்பர் ஒரு நம்பர் சும்மா ரேண்டமாக எடுக்க போகிறது கிடையாது. இப்போ நூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர்லேருந்து நானூற்றி ஐம்பத்தி ஒன்று எப்படி வந்திருக்கும், என்ன மாதிரியான மெத்தடில் வந்திருக்கும், எப்படி எப்படிலாம் வந்திருக்கு, இதுக்கான கீ நம்பர்ஸ் எப்படி கிடச்சது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒவ்வொரு ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே இருக்கோம். அப்போ உங்களுக்கு அது ஈஸியாக புரியும். நான் என்ன எப்படி எடுக்கிறேன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கணக்கு நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். சரியா? பட் அந்த மாதிரி மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா எனக்கு ஒரு சில நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு வந்து மூணாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. என்ன காரணம்னா ஒன்றுக்கு மூணுங்கிறது எப்பயுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க, அதில் மாற்றம் இல்லை. அந்த மாதிரி ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நான் ஒன்றுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது பெஸ்ட்டான ஒரு சாய்ஸில் வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். சரியா? இப்போ அதை கணக்கு பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம், வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரியா? அது மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு இங்கே பெஸ்ட்டான நம்பர் தான். ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொடுக்கணும்னா ஏழ்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப மேட்ச் ஆகுது. எழுநூற்றி பன்னெண்டு எங்கெங்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம். ஏழு ரெண்டு ஒன்றுங்கிறது நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகிருக்கும். நீங்கள் நிறைய இடத்துல செக் பண்ணி பாருங்களேன். சும்மா ரேண்டமாக கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் கொடுக்குறேன். எந்தெந்த இடத்துல எந்தெந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து நிதானமாக பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகணும். ஏன்னா அந்தளவுக்கு தான் நம்ம ஸ்டடி பண்ணுறோம். ஒவ்வொரு நாளும் ஸ்டடி பண்ணி தான் கொண்டு வரோம். சும்மா ஆர்என்டி இல்லாமல் ஒரு நம்பர் கொண்டு வர முடியாது. சரியா? அப்போ நமக்கு இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் ஆல் போர்டு நாளைக்கு எடுக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பர் எடுக்கலாம், அஞ்சாம் நம்பர் எடுக்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலாம் நம்பர் எடுக்கலாம், ஏழாம் நம்பர் எடுக்கலாம். இந்த நாலு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகணும்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னும் கூட ரொம்ப ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கும்.